ஓம் நமச்சிவாயா. இப்போ என்ன பண்ணுறோம்னா, பெட்ரோல் வந்து கம்மியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு போய் பெட்ரோல் அடிக்கிறோம் வண்டிக்கு, சரிங்களா? வண்டிக்கு பெட்ரோல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எங்கே போகிறோங்கிறத சொல்கிறேன் வாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு போய் பெட்ரோல் அடிப்போம். எங்கள் ஏரியாவும் வந்து நல்ல ஒரு பரபரப்பாக ஆயிடுச்சுங்க. அதாவது வண்டி எப்படி ஓட்டுறேன்னு அவனுங்களுக்கும் தெரியாது, நம்ம எப்படி ஓரத்தில் போகிறதுன்னு நம்மளுக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஒரு பரபரப்பான வண்டி ஓட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டானுங்க. காலையில் மணி 8:45 தானே ஆச்சுங்க. இல்லை வேலைக்கு போகிற டைம், இல்லை இன்ட்ரெஸ்ட்டாக வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. பயங்கரமாக ஒரு இதாக இருக்கும். ஆனால் எந்த ஒரு இதுவுமே இருந்தாலும் அவ்வளோ ஒரு திருப்பூர் வந்து எனக்கு ஒரு பரபரப்பான ஏரியா. போய் வண்டிக்கு ஒரு 300 ரூபாய்க்கு மட்டும் பெட்ரோல் அடிக்கிறோம். அடிச்சுட்டு போயிட்டு ஜம்முன்னு வர்றோம். எல்லாம் நம்ம ஆளுங்க போல் வீடியோ போடல வீடியோ போடலன்னு தான் கேட்டுட்ருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்கும்ல, அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிட்டு போகிறதுனா தானே லேட்டாகும். அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாகுது இந்த ட்ரிப்பெல்லாம் போகிறதுக்கு. என்ன எல்லாம் ஒரு பிரச்சனை தான். இந்த ட்ரிப்பு நம்ம கேதார்நாத் பத்ரிநாத் போகிறதுக்கு வண்டியே இல்லை. இனி எப்படி கேதார்நாத் பத்ரிநாத் போகிறது என்னன்னு தெரிய மாட்டுது. சரி, நம்ம எப்பயும் போகிற டயத்துக்குன்னா கரெக்டாக 40 நாள் இருக்குது. சரி, அதுக்கு முன்னாடி இதை எடுத்து பார்ப்போம். வீடியோ இதெல்லாம் கரெக்டாக இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டோம்னா, ரிஸ்க்குன்னு அந்த டயத்தில் வண்டியே ஏதோ ஒன்று கிடச்சதுன்னா டக்குன்னு கிளம்பலாம்ல. அப்போ வந்து இந்த கேமராலாம் செக் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, வைக்க முடியாது. அதனால தான் சரின்ட்டு கேமராலாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்குது. இது நம்ம எப்போ ரெகுலராக அடிக்கிற பெட்ரோல் பங்கு.
பெட்ரோல் அடிச்சுட்டு அப்புறம் பேசுகிறேன். வண்டிக்கு பெட்ரோல் அடித்தாச்சுங்க. அப்படியே வந்து நம்ம எப்பயும் சாப்பிட்ற டீ கடையில் வந்து ஒரு டீ சாப்பிட்டாச்சு. வண்டி எடுத்தாச்சு. மணி கரெக்டாக 9:22. என்னோடய கணக்கு பிரகாரம் கரெக்டாக 80 கிலோமீட்ரு. 10:40க்கு என்னோடய கணக்கு பிரகாரம் 80 கிலோமீட்ரு. 10:40னா ஒரு 9:20, 1.25 மணி நேரம் கணக்கு வச்சுக்கோங்களேன். 1.25 மணி நேரத்துக்குள்ளே நம்ம அந்த 80 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணோன்னா போயிட்டு நமக்கு டைம்லாம் எதுவும் இல்லை. இப்போ எதுக்கு என்னத்துக்காக இந்த இது ரைடுனா, நம்மளோட கேமரா ஒயரு, அதாவது அந்த அடாப்டரு எல்லாமே வந்து நல்லா இருக்குதா, கேமரா ஏன்னா யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆகி போச்சு. அதனால் அந்த கேமரா நல்லா இருக்குதா என்ன ஏதுன்னு பார்க்குறக்காக தான் நம்ம இப்போ இங்கேருந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோம்னா வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம பாலக்காடு வரைக்கும் போகிறோம். பாலக்காடு வரைக்கும் போயிட்டு சும்மா பைபாஸ்லேயே போயிட்டு எதுவும் சுற்றி பார்க்கலாம் போகல, சும்மா பைபாஸ்லேயே போயிட்டு நம்ம வரப்போகிறோம். சரிங்களா? ரெண்டாவது நம்மகிட்ட இப்போதைக்கு வண்டி கிண்டி எதுவும் இல்லை. பழைய சார் சிட்டி தான் இருக்குது. பழைய சார் சிட்டி வந்து எஃப்சி முடிஞ்சு போச்சு. அதனால் அதை எடுத்துகிட்டு எங்கேயும் சுற்ற முடியாது, வைக்க முடியாது. இதே பார்த்திங்கன்னா நான் வேலை செய்கிற ஆஃபீஸ் வண்டி அது கிடச்சது. சரி ஒரு ரவுண்டு போய் தான் பார்ப்போமே அப்படின்றக்காக இந்த வண்டியில் கிளம்பிட்டேன். நம்ம நீ வண்டி எடுத்தால் தான் நம்ம இமயமலை பயணம் வந்து இந்த வருஷம் எந்த இதுவும் இல்லாமல் போக முடியும். பார்ப்போம். இல்லை சிவன் வழிட்ட வழி. சிவன் இந்த வருஷம் இமயமலை வாடானா அப்புறம் போய் தானே ஆகணும். அதுக்கு ஏதோ ஒரு வழி கண்டிப்பாக காட்டுவார், கண்டிப்பாக போகலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம இந்த கேமரா மாட்டோம்னா எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறோம்னு தெரிய மாட்டேதுங்க இந்த ஹெல்மெட்டில். ஏன்னா இது கரெக்டாக வந்து கேமரா வந்து மறைக்குது. அதனால் எத்தனை கிலோமீட்டரில் போகிறோம் என்னங்கிறது தெரிய மாட்டுது. சரி வாங்க போய் பார்ப்போம். இப்போ திருப்பூர்லலாம் எல்லா பக்கத்துலேயும் ரோடு வந்து நல்லா தெளிவாக போட்டு விட்டாங்க. ரோடு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ரோடு வந்து நல்லா போட்டு விட்டுருக்காங்க. ஆனால் வேகத்தடை தான் பைபாஸில் எதுக்கு வேகத்தடை போட்டு வைக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேது. வேகத்தடை ஃபுல்லாக போட்டு வச்சிட்றாங்க. என்னத்துக்கு போடுறாங்க வைக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேது. நம்மளும் வந்து இந்த ரோட்டில் எத்தனை ட்ரிப்பு தான் போகிறது வர்றது அப்படி இருந்தாலும் அந்த வேகத்தடை இருக்கிற இடத்துல வந்து நம்ம மறந்துடுறோம். டம்முன்னு வந்து தூக்கி அடிச்சுட்டு போயிடுது.
நம்மளும் ஒரு பெரிய யூடியூபர் ஆயிடலான்னு பார்த்தா நடக்காத இருக்குங்க. சூழ்நிலை ரொம்ப மோசமான சூழ்நிலையாக போயிட்டுருக்குதுங்க. அதுதான் பெரும் பிரச்சனை. என்ன ஒரு இதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு இதை நோக்கி போனோம்னா இதை அடைஞ்சிடலாம் அப்படின்ட்டு போவோம். ஆனால் அதை அடைய முடியறதில்ல. அந்த மாதிரி பிரச்சனையாக போயிட்டுருக்கு. சோதனை மேல் சோதனை. நம்மளுக்கு பல்லடம் தாண்டுற வரைக்குமே வந்து ஓரளவுக்கு டிராஃபிக்காக தான் இருக்குங்க. இதுதாங்க பல்லடம் பைபாஸு. இந்த பைபாஸ் எடுத்துட்டோம்னா நம்ம கேரளா போகலாம், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இந்த ரோடு பூரா போகலாங்க. இந்த ரோட்டில் எடுத்தோம்னா நம்ம கன்னியாகுமரி வரைக்கும் கூட போகலாம். இந்த பைபாஸு, அதாவது இதை போய் அப்புறம் கேரளா பைபாஸ் மாறணும், சூலூர்லேருந்து மாறணும். மாறினோம்னா நம்ம அந்த பைபாஸை எடுத்தோம்னா நம்ம கன்னியாகுமரி வரைக்கும் கூட போகலாம். கன்னியாகுமரி, திருவனந்தபுரம் போயிட்டு இப்படி வரலாம். ஹோண்டா கம்பெனிலேருந்து கூப்பிட்றாங்க, பிரசன்னா ஸ்டோரூம்லேருந்து. நம்ம ரைடுக்கு வண்டி கேட்டிருந்தோம், இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறதுக்கு வாங்கினா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்காக கூப்பிட்றாங்க. ஆனால் நம்மகிட்ட கொஞ்சம் அமௌண்ட்டு வேணும். அமௌண்ட்டெல்லாம் போய் வண்டி மேலே கை வைக்கிறது தப்பு. அதனால் அப்படியே வெள்ளிக்கிழமை வர்றாங்க அப்படின்ட்டு பார்ப்போம். வெள்ளிக்கிழமைக்குள்ள ஏதோ அமௌண்ட்டு கிடைக்குமான்னு பார்ப்போம். கிடச்சோன்னா போய் வண்டி எடுக்கலாம். சரிங்களா? இந்த ஒரு சிக்னலை தாண்டிட்டோம்னா அப்புறம் சிக்னலே இல்லைங்க. நம்ம மாட்டுக்கு சல்லு சல்லுன்னு போயிட்டே இருக்கலாம். பைபாஸ் தான், டோட்டல் பைபாஸு. நம்ம மாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம். இது மெயின் ரோடுங்கிறனால லாரி எல்லாமே வந்து ஓவராக போயிட்டுருக்கும். இதில் லாரியாக தான் ஓவருங்க. ஏன்னா கேரளா போகிறதுக்கு இந்த ரோடு தான். இதை விட்டோம்னா அப்புறம் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை அந்த வழியாக தான் போய் போகணும். ஆனால் கேரளாவுக்கு போகிறதுக்கு இது ஒரு மெயின் ரோடுங்கிறனால லாரியை பாருங்கள், லாரியை தான் ஊர் போட்டது வரும்.
நம்மளுக்கு எந்த வண்டி வந்தாலும் என்ன, வரலைன்னா என்ன, நம்ம போகிறது கரெக்டாக போயிட்டு இருக்க வேண்டியதானே. தடை ஓவரு. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், சரி இதிலே போகலாம். இதில் வேகத்தடை கொஞ்சம் இருக்குங்க. வேகத்தடை ஒரு 10-12 வேகத்தடை இருக்குது. இது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம இது இப்படி போய் இப்படி வர்றதுக்கு இது இப்படி ஒரே ரோடுங்க, நம்மளுக்கு ஒரே ரோடுங்க. அதனால வந்து இந்த ரோட்டில் போவாங்க அதிகமாக. இதில் வந்து செக் போஸ்ட்டு, இது டோல்கேட்டு கிடையாது, சிக்னல் கிடையாது, எதுவும் கிடையாதுங்க. ஒரே ஒரு சிக்னல் மட்டும் இடையில Pollachi, Coimbatore to Pollachi bypass signal ஒன்று இருக்குது, அது ஒன்று தான். அப்புறம் சிக்னல் தான் எதுவுமே இல்லை. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா வேகத்தடை இருக்குது. அதனால் இந்த ரோட்டில் வந்து அதிகமாக லாரி டிரைவர்லாம் யாரும் அதிகமாக விரும்ப மாட்டாங்க. டோல்கேட்டில் பணம் கட்ட வேண்டாம், பணம் கட்டாமல் போகணும் அப்படின்னு நினைக்கிற ஆளுங்க மட்டும் சில லாரி டிரைவர் மட்டும் இதில் வருவாங்க. எல்லா லாரி டிரைவரும் வரமாட்டாங்க, சில லாரி டிரைவர் மட்டும் வருவாங்க. ஏன்னா வேகத்தடை இருக்குங்க, இப்படி பெண்டு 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 பண்ணி போகணும். ஆனால் இப்போ பிரச்சனை இல்லை, சல்லுன்னு போயிட்டே இருக்கலாம். பைபாஸில் நம்ம எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறோமோ அதே கிலோமீட்டர் ஸ்பீடு வந்து இதில் போகலாம். நல்லா ஒரு இதாக இருக்கும். இப்போ நம்ம பாலக்காடு தான் போகிறோங்க, பாலக்காடு தான் போகிறோம், பொள்ளாச்சி போகலாம். ஏன்னா பொள்ளாச்சி போனால் அந்த நம்ம பல்லடத்துலேருந்து அப்படி போயிருக்கணும், நம்ம அப்படி போக கிடையாது. நம்ம வந்து இப்போ நேராக வந்து பாலக்காடு தான் போகிறோம். போயிட்டு ஒரு 10 நிமிஷம் அங்கே போய் ஒரு சாயா குடிக்கிறோம். சாயா குடிச்சிட்டு வீடியோலாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பார்த்துட்டு அங்கே நான் ஏதாச்சும் ஒரு இது இருந்ததுன்னா, பேசு இது இருந்ததுன்னா வீடியோ எடுத்துகிட்டு நம்ம ஆட்டுக்கு வந்துகிட்டே இருக்கிறோம். சரிங்களா? இது வந்து கேமரா மைக்கு எல்லாம் வந்து கரெக்டாக இருக்குதா என்னென்னு பார்க்குறக்காக தான் இந்த ரைடு. ஆனால் நம்ம கூட யூடியூப் சேனல் ஆரம்பித்தவங்க நல்லா சப்ஸ்கிரைபர் வாங்கி நல்ல ஒரு இதில் போயிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து என்ன மெயின் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலை, என்ன வயசு பசங்க. அதனால் யூடியூப் சேனல் ஆரம்பித்து நம்ம கூட ஆரம்பித்தானுங்க. ஆரம்பித்து அவனுங்க நல்லா சப்ஸ்கிரைபர்ஸோடு போயிட்டானுங்க. நம்ம அப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த வருஷமும் இமயமலை போயிட்டு வந்துட்டோம்னா போதும். ஆனால் இமயமலை கிளம்புறப்போ எனக்கு இருக்கிற சந்தோஷம் இருக்குது இல்லைங்க, அந்த சந்தோஷத்தை வந்து சொல்லவே முடியாதுங்க. எப்படா போய் அந்த இமயமலை ஏத்தத்தில் போய் காலை வைப்போம், அந்த அரிவாத்தில் போய் எப்படா குளிப்போம் அப்படிங்கிற எண்ணத்துலேயே தான் போயிட்டுருப்பேன். இந்த அரிவாத்தில் குளிக்கிற ஒரு இது இருக்கு இல்லைங்களா, எத்தனை பாவங்களை செஞ்சிருந்தாலும் எல்லாம் போயிடும்.
எங்களோட காற்று விறுவிறுன்னு அடிக்குதுங்க, பயங்கரமாக காற்று விறுவிறுன்னு அடிக்குது. மைக் எப்படி இருக்குன்னு தெரியல, மைக்கு வேறு மேலே போய் இருக்குது, வீடியோ வேறு ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்குது. இது மைக் எப்படி இருக்குது என்னன்னு தெரியல. நீ போய் ரிட்டன் நம்ம போய் வீட்டில் போய் கம்ப்யூட்டரில் போட்டு பார்த்தா மட்டும் தான் தெரியும் இது மைக்கு நல்லா இருக்குதா இல்லையா, மெமரி கார்டு நல்லா இருக்குதா, இதுதான் தெரியும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா என்னோடய கணக்கு பிரகாரம் 1.25 மணி நேரத்தில் போகணும்னு சொல்லி கணக்கு. ஆனால் 1.25 மணி நேரத்தில் போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படி எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரானாலும் ஆகும், சொல்ல முடியாது. அது நம்ம போகிற ஸ்பீடை பொறுத்து தான். இப்போ வந்து வண்டி 65 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்குது. பார்ப்போம், இன்னும் போகிறனால ஸ்பீடு போகிறனாலும் போகலாம். காற்று விறுவிறுன்னு அடிக்குதுங்க, அதனால கொஞ்சம் ஸ்பீடை கொஞ்சம் கம்மி பண்ணி தான் போகிறேன். அது மூலமாக ரைடிங் ஜாக்கெட் போடலைங்க நான் வந்து வெறும் சொட்டர் மட்டும் தான் போட்டிருக்கேன். அந்த குளிருக்கு ரைடிங் ஜாக்கெட் போடாமல் தான் வந்திருக்கேன். ஏன்னா ரைடிங் ஜாக்கெட் போட்டுருந்தா கூட கொஞ்சம் வண்டியை கீழே விழுந்தா கூட ஏதோ முட்டிக்கிட்டிலாம் அடி விடாமல் கொஞ்சம் காப்பாற்றும். நம்ம ரைடிங் ஜாக்கெட் போடாமல் தான் வந்திருக்கோமா, அதனால் கொஞ்சம் பிரச்சனை. கிலோமீட்டர் அருமையாக இருக்குதுங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குதுங்க. ஊட்டியில் எப்படி கிலோமீட்டர் இருக்குமோ அந்த கிலோமீட்டர் வந்து இந்த இதில் இருக்குது. ஏன்னா மழை பெஞ்சிருக்க மாட்டேங்குது, நைட்டு தான் பெஞ்சதா இல்லை காலையில் தான் பெஞ்சதான்னு தெரில. அதனால தான் கிலோமீட்டர் இப்படி இருக்குது. ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம அது அந்த இதில் போய் அனுபவிச்சாதாங்க தெரியும். அதே மாதிரி ஒவ்வொருத்தங்க இருக்கிற ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி கிலோமீட்டர் இருக்கும். அந்த கிலோமீட்டர் அவங்க அனுபவிப்பாங்க, நம்ம அனுபவிக்க முடியாது. ஆனால் நம்ம அனுபவிக்கிற கிலோமீட்டர் அவங்கனால அனுபவிக்க முடியாது. அதுதான் வித்தியாசம். ரெண்டாவது, நம்ம வீடியோ எடுத்து போடுறதுனால ஏதோ சில பேர் பார்த்து கிலோமீட்டர் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க, அவ்வளோதான். அதுக்குள்ள வீடியோவில் எத்தனை பேர் கழுவி கழுவி ஊற்றுறானுங்கன்னு தெரில. அண்ணன் சைடு இண்டிகேட்டர் போட்டிருக்காரு, கட்டாக மாட்டேங்கிறாரு. ஏன்னா லோடு ஃபுல்லாக இருக்குல்லங்க, அதனால கொஞ்சம் லேட்டாகி கட் பண்ணுறாரு. உள்ள அந்த பாலத்து வரைக்கும், இந்த பாலத்தை தாண்டி உள்ளே ஒரு கிலோமீட்டர் மட்டும் தான் போக போகிறோம். ரிட்டன் அப்படியே திரும்ப போகிறோம், சரிங்களா? வந்ததுக்கு கேரளாக்குள்ளே உள்ளே போய் சும்மா அந்த செக் போஸ்ட்டை தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காடாக இருக்குது. அந்த காட்டுக்கிட்ட நின்று ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நம்ம அப்படியே கிளம்ப போகிறோம், சரிங்களா? ஏன்னா அர்ஜென்ட்டாக போயாகணும், அதனால் நம்ம உடனே போயாகணும், நம்ம கிளம்பலாம், சரிங்களா?
ரெண்டாவது இன்னொரு என்ன விஷயம், ஆமாம் அப்படியே கிளம்ப வேண்டியதான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா திருப்பூர்லேருந்து ஃபோன் வந்துகிட்டே இருக்குது. நீ உடனே போகலைன்னா அப்புறம் நம்மளை வேலைக்கே வேட்டி வச்ச மாதிரி ஆகி போயிடும். அதனால் உடனே கிளம்பியாடணும். அதனால் அந்த செக் போஸ்ட்டு தாண்டிங்க உள்ளே பாலத்துக்குள்ளே உள்ளே போயிட்டு சும்மா ஒரு சின்ன வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே வந்துகிட்டே இருக்க வேண்டியதான். சரிங்களா? பார்த்துங்களா, நம்ம பாலக்காடு போகலான்னு சொல்லி கிளம்புனோம். அதுக்குள்ளே நம்மளுக்கு இருக்க இம்சை, நம்மளுக்கு இருக்க பிரச்சனை, ஒரு இது சுற்றுற கூட மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, மனுஷன் வாழ்க்கை எல்லா வாழ்க்கையும் அப்படி தானே இருக்கும். பார்த்து தானே போகணும். என்ன ஒரு இது, செக் போஸ்ட்டில் போலீஸ்காரங்க எதுவும் நிறுத்துவாங்களோ? வண்டி புது வண்டி தான், எதுக்கு நம்ம இதில் போய்க்கலாம். அவங்க நிறுத்தி அவனை ஒரு 10 நிமிஷம் பதில் சொல்லிவிட்டு அரை மணி நேரம் சொல்லிக்கிட்டு கூப்பிட்டு இந்த மாதிரி வண்டியை பிடிச்சி வச்சிட்டாங்க, வண்டி புக் சிராஸ் அனுப்பிச்சி விடுங்கன்னு சொல்லி கேட்டு அதுக்கு அவர் 2 ஏற்றி ஏற்றி எதுக்கு, அதுக்கு தான் சைடில் ஒரு ரோடு போட்டிருக்கானுங்களே, இந்த ரோட்டில் போகலாம். கேட்டால் உள்ள டேம் இருக்குன்னா அந்த டேமுக்கு வீடியோ எடுக்க போகிறோம்னு சொல்லிடலாம். இப்படி போனால் கூட ஏடா நேராக பைபாஸில் போகிற அப்படின்றவாங்க. அதனால் வந்து நம்ம இதுக்குள்ளே உள்ளே போய்க்கலாம். பார்த்தீங்களா, நினச்ச மாதிரி போலீஸ்காரங்களாம் நிற்கிறாங்க. ஆனால் பெரிய பெரிய வண்டியாக தான் பிடிப்பாங்களாட்டுக்கு, சின்ன வண்டியெல்லாம் பிடிக்க மாட்டாங்களாட்டுக்கு. எதுக்கு வம்பு? எதுக்கு வம்பு? இப்படியே போயிட்டு வந்தால் இதுக்குள்ளே ஒரு டேம் ஒன்று இருக்குங்க, வாளையார் அணைன்னு சொல்லிட்டு, வாளையார் அணை. ஆனால் வெளியால் யாரும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்காங்க. இது நான் அன்னைக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி வரலே பார்த்தேன். அதான் அந்த டேமுங்க, தெரியுதுங்களா? ஃபுல்லாக பச்சை பச்சை மழை பெஞ்சிருக்கனால எல்லாம் பச்சை பச்சைன்னு தென்னை மரம் பாருங்க எப்படி இருக்குன்னு. அதான் அந்த டேமு, அதாங்க டேமு, வாளையார் டேமு. வாளையார் டேமுன்னு சொல்கிறாங்க. அன்றைக்கி அது உள்ளே போய் பார்த்தா தெரியும். அந்த பாலத்துக்கிட்ட போய் நின்று பார்த்தா நல்லா தெரியும். வாங்க போய் பார்க்கலாம்.
ஆனால் கேரளாவில் பெரிய பெரிய பங்களா வீடு கட்டி மேலே வந்து சிமெண்ட் சீட்டு மாதிரி இறக்கியிருக்காங்க இப்படி 4 திசையிலையும். ஆனால் இது அந்த வீடு பாருங்க, தமிழ்நாட்டுக்குள்ளே இறக்கி ஏமாந்துருந்தால் இப்போ காலியாகிருப்போம். தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படி தான் இறக்கியிருக்காங்க. எதனால அப்படி இறக்கியிருக்காங்க என்னன்னு தெரியல. இங்கே பார்த்தீங்களா அந்த மலையெல்லாம், இந்த மலை தான் சொன்னாங்க. மலை எவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. வரையில் நின்று வீடியோ எடுக்கலாங்க. பேச காமிச்சு இந்த மலையை காமிச்சு ஒரு வீடியோ ஜம்முன்னு எடுத்து போட்டுடலாம். இல்லைங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்க. அது ஏதோ மில்லாட்டுக்குங்க, எப்படி அருமையாக இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ அட்டகாசமாக இருக்குதுங்க. பசங்க வீடியோ எடுத்துகிட்டு போகிறானுங்க. மலை பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பாருங்க. ஆனால் அந்த இடத்துல இருந்து பார்க்கல அவ்வளோ அட்டகாசமாக இருந்ததுங்க. சூப்பருங்க, அட்டகாசம் அட்டகாசம். நம்ம கேரளாக்குள்ளே போக போகிறோம், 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 கேரளாக்குள்ளே. இதாங்க அந்த டேமு பாருங்க. கேரளாக்குள்ளே உள்ளே வந்தாச்சு, உள்ளே வந்தாச்சுங்க. உள்ளே வந்தோடனே செக் போஸ்ட்டு, அப்புறம் ராரியை செக் பண்ணுறதுக்கு இது வண்டி டூ வீலராக செக் பண்ண போகிறதில்ல. ஹெல்மெட்டு போடலைன்னா மட்டும் தான் இங்கே பிரச்சனை. அப்புறம் ஸ்பீடு கேமரா இங்கே ஏரியா, அந்த ஏரியா ஃபுல்லாக ஸ்பீடு கேமரா இருக்குங்க. ஆமாம், இவ்வளோ தான் கிலோமீட்டர் ஸ்பீடு போகணும்னு இருக்குது. மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும் பார்த்துக்குங்க. ஆனால் வண்டி நம்ம பேரில் இல்லை. தெரியுதுங்களா? கேமரா மேலே வச்சுருக்கானுங்க, தெரியுதுங்களா? Camera, speed camera. வண்டி டூ வீலருக்கு 60 கிலோமீட்டர் ஸ்பீடு தான், அதுக்கு மேலே போகக்கூடாது. எவ்வளோ ஜம்முன்னு இருக்கு பாருங்க. சரிங்க, நம்ம இன்னும் ஒரு கிலோமீட்டர் மட்டும் போயிட்டு அப்படியே திருப்பிக்கிற வேண்டியதான் வண்டியை. அந்த பக்கத்தில் வந்து நல்ல ஒரு வீடு இங்கே பாருங்க. கேரளாக்குள்ளே உள்ளே வந்தாவே அந்த மலை பிரதேசம் தான். மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை வந்து ஆரம்பம்ல. பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, இதுதான் அந்த டேமுக்கு போகிற வழிங்க. தெரியுதுங்களா? உள்ளே போகிறதுக்கு அளவுடு இருக்குதா என்னன்னு தெரியல. பாருங்க, இது எவ்வளோ ஃபாரஸ்ட் இதாட்டுக்குங்க. சரிங்க.